ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார்த்திகைதீபம் special Vlog தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே தோசையெல்லாம் சுட்டு சட்னி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன சமையல் செஞ்சுருக்கேன்னா சாம்பார், கோவக்காய் ஃப்ரை செஞ்சுருக்கேன். இதோட ரெசிபி வீடியோ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அரிசி ஊற வச்சுருக்கேன், மதியத்துக்கு சமைக்கணும். காலையிலக்கு தோசை சுட்டு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டோம். இன்றைக்கி மழை பெய்கிறனால பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அதனால் பாப்பா பாருங்கள் ட்ராயிங் பண்ணி விளையாண்டுட்ருக்காங்க. வெளியே பாருங்கள், காலையிலேருந்தே நல்லா மழைங்க, விடாமல் அடமழை மாதிரி பேஞ்சிக்கிட்டே இருக்குது. பெருசாலாம் பெய்யலை, சும்மா இந்த மாதிரி தூறல். ஆனால் அதுவும் விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குங்க காலையிலேருந்தே. ஆனாலும் மழை பெஞ்சாலும் நம்ம செய்கிற வேலையை செஞ்சு தான் ஆகணும். அப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். இன்றைக்கி விளக்கு வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடெல்லாம் கூட்டி நீட்டாக தொடச்சிட்ருக்கேன். பாப்பா ஒரு பக்கம் அவள் பாட்டுக்கு அவள் வேலையை பார்த்துட்டு இருந்தா. அவளை கட்டில் செட்டில் பண்ணிட்டேன். ஏன்னா பாப்பா மாப் போடுறப்ப குறுக்கால வந்தானா வழுக்கி விட்ரும். அதனால் கட்டில் விட்டு இறங்க மாட்டாங்க, அங்கேயே தான் இருப்பாங்க. அதை அதை மீறியும் பாருங்கள், பாப்பா நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்ட்டு ஒரே அடம். அந்த குச்சியை அவனால் தூக்கக்கூட முடியலைங்க. ஆனாலும் அவள் பண்ணுறேன் பண்ணுறேன் அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குளிச்சிட்டோம். பாப்பா ஃபஸ்ட்டு குளிச்சு விட்டுட்டேன், அதுக்கப்புறம் நானும் குளிச்சிட்டேன். குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் கார்த்திகை சுட்டியெல்லாம் கழுவி வச்சுருந்தேன், தண்ணிக்குள்ளே போட்டு கழுவி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து கொஞ்சம் தண்ணி வ வடிகிறதுக்காக அந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதை செய்கிறப்பையும் பாப்பா வந்து நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு அழுதுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரி பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். அவளும் அழகாக எடுத்து வச்சு நான் சொன்ன மாதிரியே அவளும் எடுத்து பார்த்து பார்த்து வச்சிட்டு இருந்தா. அவளுக்கு அதில் தண்ணியில் இருக்கவும் ரொம்ப குஷியாக விளாண்டுட்டு வேறு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இந்த மாதிரி துணியில் போட்டு வச்சுட்டேன் ஈரம் வடிகிறதுக்காக. அதுக்கப்புறம் மதியம்லாம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் பாப்பாவை தூங்க வச்சுட்டேங்க. தூங்க வச்சதுக்கப்புறம் ஏதாவது ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்வீட் பணியாரம் செஞ்சிட்ருக்கேன். இதோட ரெசிபி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நல்லா நெய் போட்டு சூப்பராக சுட்டேன். பாப்பா தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கி எழுந்திரிச்சோடனே ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுங்க. அப்புறம் சாயந்தரம் விளக்கு வைக்கிறதுக்காக விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றி வீட்டிலையே அப்படியே எல்லாமே விளக்கு வச்சுட்டேங்க. சூப்பராக பாப்பாவும் ரெடியாகி இருந்தாங்க. விளக்கு நல்லபடியாக வெளியே வாசல் போட்டு சூப்பராக கோலம் போட்டு விளக்கு வச்சாச்சு. ரொம்ப திருப்தியாக இருந்ததுங்க பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thank you, bye.